பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழக மக்களின் இன்றைய பொழுதுபோக்கே எதிர்க்கட்சிகளின் செயல்பாடுகளை பார்த்து பார்த்து சிரித்து சிரித்து மகிழ்வதுதான். ஒரு கட்சியில் அப்பாவின் செல்வாக்கை மகனின் செல்வாக்கு மிஞ்சியது என்று காட்ட காசு கொடுத்து கருத்து கணிப்பை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் அண்ணனுக்கு அடிவேறு எரிகிறதாம், தம்பிக்கு உடம்பெல்லாம் உதறுகிறதாம், பெற்றவருக்கோ இனித்த இதயம் கசக்கிறதாம், பனித்த கண்கள் துடிக்கிறதாம். இன்னொரு கட்சியில் கணவன் பெரியாளா மனைவி பெரியாளா என்று அந்த கட்சியினரே கூடி கூடி பேசி பேசி சிரித்துக் கொண்டிருக்கிறார்களாம். காரணம், கணவன் பேச்சு கந்தல் காமெடியாக இருக்கிறதாம், மனைவியின் பேச்சோ மட்டி மசாலாவாக இருக்கிறதாம். மற்றொரு கட்சியிலோ கூட்டணி இல்லை என்பது பேருக்கு, இந்த உண்மை போக போக தெரியும் ஊருக்கு என்று நக்கலாக பேசிக் கொண்டிருக்கிறார்களாம். இன்னொரு பக்கமோ எடைக்கு போட்டால் பேரிச்சம்பழம் கூட தேராத பழைய செம்பு பித்தளை செல்லாத காசுகளை சேர்த்துக் கொண்டு சிலர் கூட்டு பொருள் இயக்கம் நடத்துகிறார்களாம். மக்களால் ஒதுக்கி தள்ளப்பட்ட இவர்கள்தான் மக்கள் செல்வாக்கை மகுடமாக தரித்த, மக்கள் அன்பை மனமெல்லாம் நிறைத்த, மக்கள் ஆதரவை மலைபோல் குவித்த மாண்புமிகு அம்மா அவர்களை எதிர்க்கப் போகிறார்களாம். அப்படி எதிர்ப்பவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களை எதிர்வரும் 2016 சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் ஓட்டால் அடித்து ஓட ஓட விரட்டுவார்கள். தமிழகத்தின் 234 தொகுதிகளிலும் எதிர்க்கட்சிகளின் ஓட்டத்தை கண்டு மக்கள் ரசிக்கத்தான் போகிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அம்மா அவர்களின் லட்சியம் உயர்வானது, அம்மா அவர்களின் செயல்பாடு உறுதியானது, அம்மா அவர்களின் ஆட்சி நிலையானது, அம்மா அவர்களின் வெற்றி முடிவானது. மாண்புமிகு அம்மா அவர்களுக்கே எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, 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 வெற்றி என்று கூறி எனது பதில் உரையை நிறைவு செய்கின்றேன்.